41 பேர் மரணம், 100 பேருக்கு மேல் காயம் பட்டு கரூரே கலங்கி கொண்டிருந்த வேளையில் ஒரு 3 நாள் கழித்து மௌனம் கலைத்திருக்கிறார். நான் அவருடைய பேச்சு உண்மையிலே இவர் ஒரு குறைந்தபட்ச மனிதாபிமானத்தை கூட காட்டவில்லை என்பதைத்தான் வெளிப்படுத்தியது. அவர் சொல்கிற காரணங்களை பாருங்களேன். நான் உங்களையெல்லாம் பார்க்கணும்னு நினச்சேன், ஏதாவது அசம்பாவிதம் வந்துருமோ, நானும் மனுஷன்தானே, அங்கே இருந்தேன், உங்களை பார்க்கணுன்னு தான் நினச்சேன், அசம்பாவிதம் நடந்துருமோ அப்படின்னு நினச்சி நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறார். தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கள். ஒரு மேடையிலேருந்து இறங்குனதுலேருந்து திருச்சிக்கு வந்த நேரம் என்ன, கன்சல்ட் பண்ணியிருக்க மாட்டீங்களா? உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் யோசிக்க மாட்டீங்களா? ஒரு செகண்டில் முடிவெடுப்பீங்களா? அல்லது ஊருக்கு ஓடிக்கிட்டே தான் முடிவெடுப்பீங்களா? நியாயமில்லை திரு விஜய் அவர்களே, நீ செஞ்சது தப்பு. முதல்ல நீங்கள் ஒரு 8 மணி நேரம், 8:45க்கு நான் பேசணும், 8:50க்கு கிளம்புனேன், எனக்கு உடல்நிலை சரியில்லை அல்லது ஏதோ ஒரு காரணம், நான் அதனால லேட்டாக வந்துட்டேன், அதுவும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. எதிர்காலத்தில் அதை தவிர்த்துருவேன் சொல்லியிருக்கீங்களா நீங்கள் எங்கேயாவது? அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் வச்சது சட்டம், நான் செஞ்சதெல்லாம் கரெக்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ ஒரு குறைந்தபட்சம் உங்கள் குரலில் ஒரு கொண்டாட்ட மனநிலையில் அல்லது சந்தோஷ மனநிலையில் இருக்கக்கூடிய மனிதன் சோகமாக நடிப்பதற்கு ஒரு சீன் வந்தால் அதுக்கு தன்னை ப்ரிப்பேர் பண்ணுறது மாதிரி இருக்கே தவிர, அடிப்படையில் எந்த விதமான ஒரு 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 இவ்வளவு பெரிய தன்னுடைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க, ஒரு 41 பேர் இறந்துருக்காங்க, பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு 8 மணி நேரம் அவங்க மட்டும் காத்திருந்தது மட்டும் இல்லை, அந்த பாதையை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறவங்க போக முடியலை, கடைகள் அடைச்சி கிடந்தது, ஏதோ ஒரு காரணத்தினால லேட் ஆயிடுச்சு அப்படி கூட சொல்ல உங்களுக்கு தோணலையே. ஸ்ட்ரைட்டாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், இதுலேயும் எனக்கு தெரிஞ்சு 27ஆம் தேதி, 28ஆம் தேதி, 29ஆம் தேதி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் அரசியல் பண்ணணும்னு நினச்சி பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்பு வரை தமிழ்நாட்டினுடைய அரசியலில் அநேகமாக முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு அரசியல் கட்சிகள், அது ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ அல்லது எப்போதும் இந்த மாதிரியான விஷயங்களில் ஒரு முதலெடுக்க வேண்டும் என்று நினைக்கிற பாஜகவோ எதுவுமே செய்யலை. ரொம்ப நிதானமாக, ஓகே ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, என்னன்னு பார்ப்போம், எதிர்காலத்தில் வராமல் இதை செட்டில் பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. ஆனால் அதுக்கு பின்னால் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். பிஜேபி தமிழ்நாட்டில் சென்னை, நெல்லை, தூத்துக்குடி மக்கள் தண்ணீரில் மிதக்கிற போது கூட ஒரு குழுவை அனுப்பாத பாஜக திடீர்னு பார்த்தா இன்னைக்கு அவங்களே சொன்னது மாதிரி கவுஹாத்திலேருந்து ஒருத்தர் வந்தாங்களாம், புவனேஸ்வர்லேருந்து ஒருத்தர் வந்தாங்களாம், மகாராஷ்டிராலேருந்து ஒருத்தர் வந்தாங்களாம். இப்படி 8 பேரை இணைச்சிக்கிட்டு அவசரமாக இங்கே வந்து, அதுவும் வந்து பிஜேபி மட்டும் இல்லையா, என்டிஏ கூட்டணியாக அதை சொல்லுது. It's very very wrong mister Vijay. நீங்கள் பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப தவறான செயல். ஒரு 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 41 பேர் இறந்ததற்கான ஒரு வரி சொல்கிறீங்க, உங்களுக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று. அடுத்தது வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, நாங்கள் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்கவங்கெல்லாம் நீங்கள் வந்து சரியாகி வரணும்னு கேட்டுக்கிறேன், விரைவிலேயே சந்திக்கிறேன். ஆனால் அடுத்து பேசுகிறதெல்லாம் உண்மையிலேயே நீங்கள் பாதுகாப்புன்னு சொல்கிறீங்கல்ல, குழந்தைகள் வந்தாங்களா, குழந்தைகள் மூச்சு திணறது மாதிரி இருந்தால் அதுக்கு தனியாக ஒரு குழந்தைகள் வர்றாங்க நீங்கள் சொன்னீங்க. உண்மையிலே அதில் மக்கள்கிட்ட பிரச்சனை இருக்குது. அப்போ நீங்கள் சொல்கிறத நீங்கள் ஒரு கதாநாயக பிம்பமும் ஒரு ரசிகனும், தலைவன் சொல்கிறத தொண்டர்கள் கேட்பாங்க. கதாநாயக பிம்பம் வந்து உருவாக்கப்பட்ட பிறகு அதை தொண்டர்கள் கேட்காத மனோநிலையைத்தான் நம்ம பல இடங்கள்லையும் பார்க்குறோம். உங்கள் ஆட்கள் என்ன பேசுகிறாங்க? நீங்கள் சொல்லியிருக்கீங்க யூடியூபர்ஸ் சில வேற கைது பண்ணியிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு அடுத்த இடத்துல இருக்கவர் தானே ஆதவ் அர்ஜுனா, கலகம் பண்ண சொல்கிறாரு. நீங்கள் உண்மையிலேயே யாராவது தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னு நினச்சா அதன் அடிப்படையில் நீங்கள் நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள். நான் ஒன்றும் போராட்டங்களுக்கு எதிரானவன் கிடையாது. அப்புறம் திடீர்னு ஏன் டெலீட் பண்ணுறாரு? நான் என்ன கேட்குறேன், நீங்கள் கை வச்சா போலீஸ் ஸ்டேஷனை தகர்த்துருவோன்னு சொல்கிறத சரின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? மோதிப்பாருன்னு சொல்கிறத நீங்கள் சரின்னு நினைக்கிறீங்களா? உண்மையில் இப்போ கூட நீங்கள் என்னென்னா நீங்கள் வந்து தூண்டி விட்றீங்க உண்மையை ஆராய்வதற்கு பதிலாக. என்னது ஒரு சினிமா டயலாக்கு, நீங்கள் யாரையாவது கைது ஏன்னா பழி வாங்கணும்னு நினச்சா என்னைய பண்ணுங்க. சரி, நீங்கள் உண்மையிலே இந்த கைது செய்யப்பட்டவர்களில் யாராவது தவறாக கைது செய்யப்பட்டிருந்தால், அதாவது உள்நோக்கமற்று ஒரு விமர்சனம், இந்த பிரச்சனையில் அரசாங்கத்தை விமர்சிப்பது அப்படின்னு ஒருத்தர் நினச்சா அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது, முதலமைச்சரை விமர்சிப்பதற்கான உரிமை இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு உள்நோக்கம் கற்பிக்க வேண்டும் என்றால் அல்லது ஒரு நோக்கப்பூர்வமாக இவர்கள் நடந்து கொண்டார்கள் என்று சொன்னால் அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்? சில காரண காரியங்களோட விளக்கி இந்த காரணத்தினால முதலமைச்சர் மீது தப்பு, இந்த காரணத்தினால போலீஸ் மேலே தப்பு, இந்த காரணத்தினால மாவட்ட நிர்வாகத்தின் மீது தப்பு அப்படித்தானே சொல்லணும். நீங்கள் அதை பண்ணலையே. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக சொல்கிறீங்க, இந்த வந்தது எல்லாமே எல்லா வீடியோக்களும் அல்லது யூடியூபர்ஸ் சொன்னதும் கரெக்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் வவுச் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதுதான் உங்கள் நிலைமையா? நீங்கள் உங்கள் கண் முன்னால் தானே நீங்கள் வாட்டர் பாட்டிலை தூக்கி போட்டீங்க, தூக்கி போட்டு இறங்கி போய்கிட்டே இருந்தீங்க. என்னன்னு கூட கேட்கலையே சார் நீங்கள். நானும் மனுஷன் தானே போய் பார்க்கணும்னு நினச்சேன்றீங்க. எவ்வளவு நேரம் தாமதிச்சிங்க? உங்கள் ஷெட்யூல் இருக்கும்ல, அதுபடி நீங்கள் சொல்லுங்கள். நான் இத்தனை மணியிலேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு அந்த நேரத்தில் 41 உயிர்கள் இல்லை, 39ன்னு சொன்னாங்க, 30ன்னு சொன்னாங்க, 19ன்னு சொன்னாங்க. ஒரு உயிர் கூட போயிருக்கட்டும்.
நீங்கள் உட்காந்து என்னப்பா ஒரு 4 பேரோட கன்சல்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க, போலீஸ்கிட்ட கேட்டிருக்க மாட்டீங்க, கலெக்டர்கிட்ட கேட்டிருக்க மாட்டீங்க, நான் எங்கள் ஆட்களை பார்க்க போகணும் பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டிருந்துருக்க மாட்டீங்க. அங்கே உட்காந்து அதை தான் சார் ஒரு தலைவர் பண்ணியிருக்கணும். இவ்வளவு மாஸ் சப்போர்ட் இருக்குன்னு நினைக்கிற நீங்கள் அதை செய்கிறத விட்டுட்டு நீங்கள் விறுவிறுன்னு வீட்டில் வந்து இருந்துட்டு எத்தனை நாள் கழிச்சு, 3 நாள் கழித்து ஒரு வீடியோவை விட்டுட்டு அதில் நீங்கள் அரசியல் மட்டும் பேசுகிறீங்க. இன்னும் ஸ்ட்ராங்காக நாங்கள் பண்ணுவோம். நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக வேணாலும் பண்ணுவோங்க, மக்கள் தானே தீர்மானிக்கிறோம். மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும்னு சொல்கிறீங்க. மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும்னா நீங்கள் சொல்ல வேண்டியதானே, அது என்ன உண்மைங்கிறத நீங்கள் சொல்ல வேண்டியதானே சார். நீங்கள் கேட்குறீங்க, அடுத்து ஒரு கேள்வி கேட்குறீங்க, 4 இடத்துல எதுவுமே நடக்கலை சார். நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கள், நாமக்கல்ல எதுவுமே நடக்கலையா சார்? நாமக்கல்ல யாரும் மயங்கி விழலையா சார்? அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலையா சார்? என்ன நீங்கள் பேசுகிறீங்க? அப்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இதே மாதிரி அதாவது இந்த அன்ரூலியாக நடந்து கொள்வது, கட்டுப்படாமல் நடந்து கொள்வது சரிதான் என்று ஊக்கப்படுத்துறது மாதிரி இல்லையா? அது தப்பு சார். நீங்கள் ஒரு தலைவராக பாருங்க, மாற பாருங்கள் சார். இப்படி பண்ணாதீங்க. இது தமிழ்நாட்டுக்கு அரசியல் இல்லை, தமிழ்நாட்டு அரசியலுக்கு இது நல்லதில்லை. இவரை பின்பற்றுகிற இளைஞர்கள்ட்ட உங்களுக்கு கேட்டுக்கிறேன், நிதானமாக ஒரு 10 முறை விஜய் அவர்கள் பேசுவதை கேளுங்க. 10 முறை கேளுங்க, 20 முறை கேளுங்க. அவர் சொல்கிறது உளப்பூர்வமானது தானா, சரியானது தானா என்று நீங்கள் முடிவெடுங்க. நீங்கள் ஒருவேளை இல்லை நாங்கள எங்களை மாதிரி பேசுகிறது விமர்சிக்கிறதெல்லாம் தப்புன்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பல பேர் கீழே கமெண்ட் போடுறீங்க, அது இது அப்படின்லாம் போடுறீங்க. உங்களோட அவருக்கு மேலே இருக்கக்கூடிய பாசத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் இன்னொரு பக்கம் நீங்கள் தவறாக வழிநடத்தப்படுகிறீர்கள். ஒரு 41 பேர் இறப்புக்கு பின்பும் கூட தன்னுடைய அரசியலை தவிர எந்த உயிரும் பொருட்டல்ல என்று அவர் நினைக்கிறார். இது தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் மிக மோசமான முன்னுதாரணமாக நிற்கும். You are wrong mister Vijay, you are very very wrong, you are very very wrong.